வணக்கம் மக்களே, காலை வணக்கம். இந்த நாளுக்காக யார் யார் காத்திருக்கிறார்களோ எல்லாம் நன்றி. எல்லா காரியங்களும் ஜெயமாகணும்.
வாங்க காஃபி குடிக்கலாம். வாருங்கள் வாருங்கள். Coffee coffee, black coffee, black coffee. இங்கே ஸ்டாண்ட் இருந்தது காணா, எல்லாம் தூக்கி தூக்கி அங்கேயும் இங்கேயும் வச்சுட்டு போயிடுது. ஸ்டாண்டு வாங்க இருக்கா, வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். ரெண்டு விஷயங்களை பற்றி பேசணும்னு நினச்சேன். அது கூட மறந்து போச்சு பாருங்கள். போனால் ஏற்காடு போனோம். ஒரே மிஸ்ட்டு, பயங்கரமான மிஸ்ட்டு. அப்புறம் ஏற்காட்டில் போகிற வழியில் பார்த்தா ஜோடி ஜோடியாக ஜோடி ஜோடியாக பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு அங்கங்கே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அங்கங்கே நிற்கிறாங்க. வர வேண்டியது கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் பிரச்சனை இல்லை. கல்யாணம் ஆகாத பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்துட்டு அட்ரஸ் தெரியாத ஊர்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு எல்லாம் சுற்றி காட்டிட்டு சாப்பிட வாங்கி போட்டு அதுங்களை கெடுத்து குட்டிச்சோறு பண்ணிட்டு நேக்காக கொண்டாந்து உட்கார வச்சு அப்படி பேசுகிற மாதிரி பேசி போனோட பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. தள்ளி விட்டு ஒரு விபத்து நடந்துச்சு. அது ரொம்ப கொடூரமான ஒரு ஜென்ஸ் கூட ரெண்டு லேடிஸ் வந்திருக்காங்க. அந்த ரெண்டு லேடிஸில் ஒரு லேடி பிடிச்சி தள்ளி விட்டாங்க. ஃபோன் வந்து அங்கே ஃபோனோட தள்ளுனால அந்த ஃபோன் எடுத்து செக் பண்ணி ஓப்பன் பண்ணி எல்லாம் பார்த்து அது யார் எந்த ஊருன்னு கண்டுபிடிச்சி இப்போ 2-3 மாதம் இருக்கும். நான் பேசணும்னு நினச்சி மறந்துட்டேன். இந்த மாதிரி யாரையும் நம்பி வராதிங்க. ஜென்ஸுகளை நம்பி தயவுசெய்து போகாதீங்க. ஆண்மகள் வந்து ஒரு 75% நல்லவங்க இருக்காங்க, இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. 25% வந்து ஏமாத்துக்காரங்க தான் இருக்காங்க. தயவுசெய்து யாரும் ஏமாந்து வந்துடாதீங்க. அதுக்கு தான் சொல்கிறேன். நல்லா இப்போ சுற்றுலா கூப்பிட்டு போகிறான், வேணுங்கிறது வாங்கி தருவான். அவங்கள அடைய வரைக்கும், உங்களை அனுபவிக்க வரைக்கும், உங்களை சித்திரவதை பண்ண வரைக்கும் உங்களை ரொம்ப பாதுகாப்பாக பார்த்து யானைக்கு தீனி போட்ட மாதிரி, மாட்டுக்கு தீனி வாங்கி போட்ட மாதிரி, ஆடு வெட்டுறவன் ஆடு வந்து அறுக்கிறவனை நம்பான், வளர்க்குறவனை நம்பாதான், அறுக்கிறவனை தான் அறுக்கிறவன் என்ன பண்ணுவான், நிறைய தீனி போடுவான். அறுக்கும்போது 2 கிலோ கூட வந்துச்சுன்னா 1000 ரூபா நமக்கு நிற்காதுல அப்படின்ட்டு, புரியுதுங்களா? அது மாதிரி பண்ணி விட்டுறாங்க. அதனால் தீனி போடுறாங்க, நமக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கி தர்றான்னு சொல்லி நம்பி போகாதீங்க. போனீங்கன்னா அதுக்கான பலன் நீங்கள் அனுபவிச்சே தீரணும். பேரண்ட்ஸ் வந்து பார்த்து பார்த்து வளர்த்தி காப்பாற்றி படிக்க வச்சு எல்லாம் பண்ணி கடைசியில் அவங்களுக்கு உதவுற ஒரு சூழ்நிலையில் வயசாயிரும். அவங்களுக்கு உதவுற சூழ்நிலையில் நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, அவங்களுக்கு இல்லாமல் போயிடுறீங்க. நீங்களும் எதையும் நல்லது கெட்டது இந்த பூமிக்கு வந்ததுக்காக அனுபவிக்கிறதுக்கு இருக்கிறதில்ல. பூமியில் என்னென்ன கிடைக்குதோ அத்தனையும் அனுபவிக்கிறதுக்கு அவனுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டுறோம் இல்லையா, பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு. அது மாதிரி கிடைக்கிறதுக்கெல்லாம் போயிடுது. தயவு செய்து பேரண்ட்ஸுக்கு துரோகம் பண்ணாதீங்க. அம்மா அப்பாவை காப்பாற்றுங்க. பிள்ளைகளாகட்டும் பையங்களாகட்டும் பெத்த கடமைக்கு அவங்களுக்கு உங்களால் முடிஞ்சது சப்போர்ட் பண்ணணும். வயசான உங்களை எப்படி வளர்த்தி வாலிபம் பண்ணி வைக்கிறாங்க, அது மாதிரி சப்போர்ட் பண்ணால் தான் நீங்கள் பெற்று வளர்த்து வச்சுருந்தா தானே நாளைக்கு உங்களை பார்க்கும். வாழையடி வாழையாக தான் வந்துகிட்ருக்கும். அதனால் தயவு செய்து எந்த தவறும் பண்ணாதீங்க, கெடுதலே நினைக்காதீங்க, நல்லதே செய்யுங்க. வாழ்க வளமுடன்.